Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு A.k.ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ கலெக்ஷனில் பார்டர் இல்லாதது கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் எல்லாமே டிஸ்கவுண்ட் போக 436 ரேட்டில் இருக்குது. இதில் ப்ளவுஸும் முந்தியும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வரும். நல்லா யூனிஃபார்ம் சேரீ மாதிரி நல்லா செட் செட்டாக வச்சுருக்காங்க. அழகாக இருந்தது கலர் எல்லாமே சில்க் சேரீக்கு. இந்த ஆஃப் ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 436 தான். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 438, காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. 657, டிஸ்கவுண்ட் போக 438. அதுலேயே நல்ல ஒரு பிங்க், லைட் பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் க்ரீனில் உங்களுக்கு முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் கீழேயும் இருக்குது. இது எல்லாமே சில்க் சேரீ கலெக்ஷன் தான், ஒரே ரேட்டு தான். ஃபங்க்ஷன் வியருக்கும் ஆஃபீஸ் வியருக்குலாம் இந்த சேரீலாம் உடுத்துறீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இந்த கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இதே சில்க் சேரீயில் உங்களுக்கு லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் டார்க் க்ரீனில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபேன்சி பட்டிலே உங்களுக்கு காட்டன் மிக்சட் ஆகி வந்திருக்கு. எல்லாமே ஜரி பார்டர் இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 332. இங்கே இருக்கிற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் டிஜிட்டல் பிரிண்டில் சேரீயோட பாட்டத்தில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு சேரியில் பார்டரில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மட்டும் தனியாக வந்திருந்தது. இந்த பிளாக் கலர் சேரீலாம் நல்லா அழகாக இருந்தது. நல்ல ஒரு ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து நல்லா பெர்பிளில் வந்திருக்கு. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் சேரீலேயே ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த கிரே கலரில் ஃப்ளோரல் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. டோலோ சில்க்கு 332. இந்த blue colour chiffon saree rate வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு உங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே க்ரீன் கலர் வந்திருக்கு. பார்டர் ரெட் கலரில் வந்திருக்கு. 432. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீ தான். கார்டன் வெராலி சேரீ எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். பிராண்டட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ரேட் கம்மியில் கொடுத்துருக்காங்க. 400 ரூபாய்க்கு மேலே தான் அந்த கார்டன் சில்க் சேரீயோட ரேட் எல்லாமே இருந்தது. கார்டன் சில்க் எப்போயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்காது. சேரீயோட அளவு மட்டும்தான் 5.5 மீட்ரு வரும். இந்த லைட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. டிசைனு ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக இருந்தது. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 625. இந்த சேரீயில் மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. 621. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 621. இந்த கார்டன் சேரீலாம் பார்த்தீங்கன்னா டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. 621. க்ரீன் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4-5 க்ரீன் சேரீயில் அழகாக கொடுத்துருந்தாங்க இந்த கார்டன் சில்க் சேரீ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி சில்க் தான் கொடுத்துருக்காங்க. 432 இந்த சேரீயோட ரேட்டு. 367 இந்த சேரீயோட ரேட்டு. நல்ல ஒரு லெமன் க்ரீனில் அழகாக கொடுத்துருக்காங்க. லெமன் க்ரீனில் டார்க் க்ரீனில் உங்களுக்கு முந்தி டிசைன் வந்திருக்கு. காப்பர் ஜீரோ கொடுத்துருக்காங்க. 362. 362க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சில்க் சேரீலாம் நல்லா அழகாக இருந்தது. இதுலேயே பார்டர் இருக்கிற சேரீலாம் உங்களுக்கு இதிலேருந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும்.
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 432. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளைன் சேரீ தான். 452 இந்த சேரீ ரேட்டு. இதில் ப்ளவுஸ் இருக்குது. சேம் கலரு தான் ப்ளவுஸ் வரும். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 438.